ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10, 8ஆம் திருமொழி 7வது பாசுரத்தை அனுபவிக்க நாம் அப்படியே மானசீகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டி கண்ணன் கிருஷ்ணன்ட்ட ஓடி வந்து என்னை இறுக்கி அணைச்சுக்கோ, அர்ஜுனனை எப்படி கட்டாட்சித்தாயோ அதுபோல் என்னை கட்டாட்சிக்கணும், பூமி தேவியின் பாரத்தை போக்கின போது மகிழ்ந்து உன் திருமேனி எப்படி கருத்ததோ அந்த மகிழ்ச்சி உன் திருமேனியில தெரியணும், அதுக்கு மேல நீ அந்த கூனியான திரிவக்ராவை அழுத்தி அணைத்தது போல என்னை வந்து அழுத்தி அணைக்கணும் எல்லாம் சொல்லி பெரியாழ்வார் யசோதை கேட்டா குட்டி கண்ணன் பார்த்தான், பாரு ஏதாவது ஒண்ணு ரெண்டுன்னு கட்டளையிட்டா பரவாயில்ல, இந்த எல்லா விதிகளுக்கும் உட்பட்டு வந்து ஆலிங்கனம் பண்ணணும்னா இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நான் கண்ணபிரான். பெரியாழ்வார் யசோதை சொல்றா, ஏண்டா அடியார்களுக்காக வேலை செய்யறதுல உனக்கு என்னடா கஷ்டம்? முன்பு தேவர்களின் தாயான அதிதி தேவி உன்னை குறித்து 12 நாள் பயோவிரதம்னு விரதம் இருந்தா. 12 நாள் பால் மட்டுமே சாப்பிட்டு பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணி பயோவிரதம் என்ற விரதம். அந்த விரதத்தை அவ பூர்த்தி பண்ணவாரே, கிருஷ்ணா நீ அந்த அதிதிக்கு காட்சி கொடுத்து என்ன வரம் வேணும்னு கேட்ட. அப்ப அதிதி சொன்னா, மகாபலி என் பிள்ளைகளான தேவர்கள்ட்டேந்து ராஜ்யத்தெல்லாம் பிடுங்கி வச்சுட்டான், அவன்கிட்டேந்து ராஜ்யத்தை மீட்டு கொடுன்னா. உன்னை குறித்து விரதம் இருந்தாங்கிற ஒரே காரணத்துக்காக, அவள் பிரார்த்தனையை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த ஒரு நோக்கத்துக்காக அவளுக்கே பிள்ளையா வாமனமூர்த்தியா வந்து மகாபலிட்ட போய் யாச்சகம் கேட்டு அவன்கிட்டேந்து மொத்த ராஜ்யத்தையும் வாங்கி தேவர்களுக்கு மீட்டு கொடுத்தாய் அல்லவா. உன்னை குறித்து ஒருத்தர் கைகூப்பி வணங்கிட்டான்னா அவனுக்காக யாச்சகம் கூட நீ கேட்கக்கூடியவன். என்னை ஓடி வந்து அணைச்சுக்கோன்னு சொன்னா அதை பண்ண மாட்டியா, நான் சொல்றபடி பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்டா கிருஷ்ணன் பார்த்தான், சரியா மடக்கிட்டியே, அப்ப அணைச்சுக்க வேண்டித்தான் வரேன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னதோபார் வரும்போது ஞாபகமா சங்கு சக்கரத்தை கையில எடுத்துன்னு வான்னா. கிருஷ்ணன் பார்த்தான், பார் அணைச்சுக்கோன்னு சொன்னது பரவாயில்ல, இருக்கி அணைச்சுக்கணும் சரி ஆற தழுவரேன்னு சொல்லிட்டேன், ஆசையா பார்க்கணும் சரின்னுட்டேன், அத்தோடு திருமேனி கருத்து வரணும் சரின்னுட்டேன், இப்ப சங்கு சக்கரத்தை தூக்கின்னு வாங்குறியே அதை எதுக்கு தனியா தூக்கின்னு வரணும்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, நீ தனியா தூக்க வேண்டாம்டா, அது எப்போதுமே உன் கையில தானே இருக்கும், விட்டு போனா தானே தனியா தூக்கணும்னா. என்ன சொல்றேன்னு கேட்டான். அதான் 7வது பாசுரம், சங்கு சக்கரத்தோடு வந்து அணைச்சுக்கோ, அதை நீ தனியா தூக்க வேண்டாம், எப்போதும் உன் கையிலேயே தான் இருக்குங்கிறா. பாசுரம் பாருங்கள். மிக்க பெரும் புகழ் மாவலி வேள்வியில் தக்கது இது அன்று என்று தானம் விலக்கிய சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோ, சங்கம் இடத்தானே அச்சோ அச்சோ. மிக்க பெரும்புகழ் மாவலி வேள்வியில் தக்கது இதன்று என்று தானம் விலக்கிய சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோ, சங்கம் இடத்தானே அச்சோ அச்சோ. கிருஷ்ணா, அதே வாமனாவதாரத்தை சொல்லியே இதுக்கும் பதில் சொல்றேன்னு பெரியாழ்வார் யசோதை சொல்கிறாள். எந்த வாமனாவதாரத்துல மகாபலிட்ட யாச்சகம் கேட்டு போனியோ அப்பவும் உன் கையில சங்கு சக்கரங்கள் இருந்தன. வலக்கையில சக்கரத்தாழ்வார் உட்கார்ந்திருந்தாராம், இடக்கையில சங்கத்தாழ்வாரும் எழுந்தருளி இருந்தாராம். எப்படி பாசுரம் பாருங்கள். மிக்க பெரும் புகழ் மாவலி. மாவலினா மகாபலின்னு அர்த்தம். மகாபலி என்ற சம்ஸ்கிருத சொல் தான் தமிழ்ல மாவலின்னா இருக்கு. அவன் எப்படிப்பட்டவன்னா மிக்க பெரும் புகழ். பெரும்னா பெரியன்னு அர்த்தம். மிக்க பெரும்னா மிகப்பெரிய, மிக்க பெரும் புகழ்னா மிகப்பெரிய புகழ் கொண்டவன். அது என்ன மிகப்பெரிய புகழ்னா, அவன் கர்மம் மிக்கவனா இருக்கலாம், அசுரனாக இருக்கலாம், தேவர்கள்டேந்து ராஜ்யத்தை தட்டி பறிச்சவனா இருக்கலாம். இப்படி தோஷம் இருந்தாலும் தானம் நிறைய கொடுப்பான். அள்ளி கொடுக்கக்கூடியவன் மகாபலி. அந்த தானத்தாலே பெருமை பெற்றவன். அதான் மிக்க பெரும் புகழ். தங்கிட்ட யார் எது கேட்டு வந்தாலும் அதை தானம் பண்றதுன்னு வழக்கம் வச்சுட்டு இருந்தான். பாருங்கோ, ஒருத்தன் தீயவனா இருந்தாலும் அவன்கிட்டயும் ஒரு நல்ல பண்பு இருக்கா, அந்த நல்ல பண்புங்கிறத பாராட்டணும். நாம என்ன பண்றோம், யாராவது ஒருத்தர் நல்லவராகவே இருந்தாலும் அவர் எங்கேயாவது ஒரு குற்றம் செய்வாரான்னு பார்த்து அந்த குற்றத்தையே சொல்லி அவரை நாம துன்புறுத்துறது, கஷ்டப்படுத்துறது இதே வழக்கமா வச்சுட்டு இருக்கோம். ஆனா இங்க பாருங்க, ஆழ்வார் ரொம்ப அழகா காட்டுறார். மகாபலிங்கிறவன் தீயவனா இருக்கலாம்ப்பா, ஆனா மிக்க பெரும் புகழ். அவனுக்கும் ஒரு பெரிய புகழ் இருந்தது, நிறைய தானம் பண்ணான். அடுத்தது இன்னொரு புகழ் அவனுக்கு இருக்கு. அது என்னன்னா ஆச்சாரிய பக்தி. அவன் அசுரனா இருக்கலாம், அவனுக்கு அசுரர்களுக்கு ஆச்சாரியர் யாருன்னா சுக்கராச்சாரியார். அவன் என்ன பண்ணான், எங்களுக்கு ஆச்சாரியர் சுக்கராச்சாரியார். அந்த அசுர குரு கிட்ட அப்படி ஒரு பக்தியோட இருந்தானா. தேவகுருவான பிரகஸ்பதிட்ட தேவர்களின் தலைவன் இந்திரனுக்கு அந்த பக்தி இல்லை. ஆனா அசுர தலைவன் மகாபலி தங்கள் அசுர குருவான சுக்கராச்சாரியார்ட்ட அவ்வளவு பக்தியோட இருந்தான். ஆச்சாரிய பக்தி யார்கிட்ட இருந்தாலும் கொண்டாடணும், அதான் மிக்க பெரும் புகழ். அப்ப தானம் பண்ணக்கூடிய தாராள மனசு, வள்ளல் தன்மை, ஆச்சாரிய பக்தி உள்ளிட்ட பல நற்பண்புகளாலே மிகுந்த புகழ் பெற்றவன் மிக்க பெரும் புகழ் மாவலி. வேள்வியில் கிருஷ்ணா நீ என்ன பண்ண, அவன் ஒரு வேள்வி அஸ்வமேத யாகம் பண்ணா, அந்த வேள்வியில் யாகசாலைக்கு நீ சென்றாய். எப்படி 2 அடி உயரம் கொண்ட குள்ள வாமனனாக. இப்ப எப்படி கிருஷ்ணனும் கிட்டத்தட்ட 2 அடி உயரத்துலதானே நம்ம முன்னாடி நின்னுட்டு இருக்கான், இதே போல குள்ள வாமனனாக அப்படி கையிலே ஒரு குடையை வைத்துக் கொண்டு கமண்டலம் தர்பை எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு நீ மகாபலியினுடைய யாகசாலையை நோக்கி சென்றாய். நீ வர வேகத்தை பார்த்தாம்பா, வாமனனாக நீ வரும்போது உன்னுடைய அழகு, நீ நடந்து வரக்கூடிய பாங்கு, உன்னுடைய தேஜஸ், நீ பேசின வார்த்தை எல்லாத்தையும் கேட்டுட்டு மகாபலி உன்னை சேவிச்சு உன் ஸ்ரீபாத தீர்த்தத்தை தலைமையில சேர்த்துண்டு உங்ககிட்ட சொன்னான், உனக்கு என்ன வேணும்னு கேளு.
பசுமாடுகள் வேணுமா, தங்க காசுகள் வேண்டுமா, வீடுகள் வேண்டுமா? எதுவுமே ஒருமையில இல்ல, பன்மை, சிங்குலரே கிடையாது, ப்ளூரல். வீடுகளா, தங்க காசுகளா, நிலங்களா, மாடுகளா, அல்லது கிராமங்களா, செழிப்பான வயல்களா, அல்லது உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, நானே கல்யாணம் பண்ணி வச்சுடுறேன், யானைகளா, குதிரைகளா, தேர்களா, நீங்க என்ன வேணும்னு கேளுங்கோ, எது கேட்டாலும் தருகிறேன் என்று சொன்னான். அப்போது நீ அவன்கிட்ட கேட்ட, என் காலால் 3 அடி நிலம் வேணும். அதுவும் ரொம்ப முக்கியம். வெறும் 3 அடி நிலம் இல்ல, என் காலால் 3 அடி நிலம். அப்படி நீ கேட்கும் போது ஒருத்தர் தடுத்தார், நிறுத்து மகாபலி, கொடுக்காதேன்னார். யாருன்னா அவனுடைய ஆச்சாரியன் சுக்கராச்சாரியார். தக்கது இதன்றென்று தானம் விலக்கிய, தக்கதுன்னா தகுதியான செயல், செய்யத்தக்கதுன்னு அர்த்தம். இது இப்ப நீ தானம் கொடுக்கறியே, தக்கது இது அன்று, அதாவது இது தக்கது அன்று, இது நீ இப்படி தானம் கொடுக்கிறாயே தக்கது, இது செய்யத்தக்க செயல், அன்றுனா கிடையாதுன்னு அர்த்தம். அச்சோச்சோ இவனுக்கு தானம் கொடுக்காத, ஆச்சாரியன் சுக்கராச்சாரியார் வந்து சொன்னார், பர்றா இவனுக்கு தானம் கொடுக்காத, இவன் சர்வேஸ்வரன் நாராயணன், இப்ப சும்மா என் காலால 3 அடி நிலம்னு கேட்பான். அவன் தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்தான்னா அனாயாசமா ஓரடியால் மண்ணுலகம் மற்றொரு அடியால் விண்ணுலகம் எல்லாத்தையும் அளந்து மூணாவது அடியை எங்க வைக்கிறதுன்னு கேட்பான். எங்கடா கொடுப்ப, தயவு செஞ்சு இவனுக்கு தானம் பண்ணாதேன்னு சொல்லி தக்கது இது அன்றென்று, இது தகாத செயல் என்று சொல்லி இவனுக்கு தானம் செய்யக்கூடாது என்று சொல்லி தானம் விலக்கிய, தானம் பண்ணாதே என்று விலக்குதல்னா தடுத்தல்னு அர்த்தம். தானம் பண்ணாதே என்று தடுத்தார். ஆனா தடுத்தாலும் இங்க மட்டும் மகாபலி தப்பு பண்ணிட்டான். அவனுக்கு இவ்வளவு காலம் பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் என்ன சொன்னோம், ஆச்சாரியன் சொன்னதெல்லாம் கேட்பான்னு. ஆனா தானம் விலக்கிய, ஆனா இங்க மட்டும் என்ன பண்ணானா, இல்ல சுவாமி எங்கிட்ட தானம்னு யார் கேட்டு வந்தாலும் நான் கொடுத்து தான் தீருவேன், நான் கொடுக்கிறேன்னு வாக்களிச்சுட்டேன் கொடுப்பேன்னா. சுக்கராச்சாரியார் சொன்னார், நான் சொன்னா கேளு, நீ எல்லாத்தையும் இழக்க போற, ஆபத்து நிலையில இருக்க, இப்போ ஒரு பொய் சொன்ன கொடுத்த வாக்க மீறினாலும் பெரிய தோஷம் இல்லை, நான் சொல்றதை கேளு, தானம் பண்ணாதேன்னார். ஆனா இப்ப மகாபலி என்ன தெரியுமா சொல்லிட்டான், இவன் நாராயணனா இருந்தாலும் பரவாயில்ல, தானம் பண்றேன், பண்ணினா நாராயணனுக்கே தானம் பண்ண வந்து எனக்கு இன்னும் பெருமை தானே கூடும். நாராயணனே என்கிட்ட பிச்சை கேட்டு வந்து நின்னு இருக்கான், நான் நாராயணனுக்கே கொடுத்திருக்கேன், எனக்கு இன்னும் பெயரும் புகழும் கூடுமேன்னா. அதான் பாருங்க, இந்த அகங்காரம்ங்கிற துர்குணம் இருந்ததுன்னா நல்ல ஆச்சாரிய பக்தி இருந்தது, இந்த அகங்காரம் தலை தூக்கும் போது அந்த ஆச்சாரிய பக்தியே அடிச்சுடுத்து பாருங்க. அதனாலதான் பெரியோர்கள் சொல்ற, அந்த அகங்காரம்ங்கிறது வச்சுக்க கூடாது. மகாபலிக்கு என்ன ப்ராப்ளம், இவ்வளவு நாள் ஆச்சாரிய பக்தி அவனை வாழ வச்சது. ஆனா அந்த அகங்காரம் அதிகரித்தவாறே அந்த ஆச்சாரியனையே அவமானப்படுத்தி, இல்ல இல்ல நான் கொடுக்கத்தான் கொடுப்பேன்னா, எப்ப ஆச்சாரியன் வாக்க மீறிட்டானோ அடுத்த நிமிஷம் பெருமாள் எல்லாத்தையும் வாங்கினார், அவனுக்கு சொத்தெல்லாம் போயிடுத்து. அப்ப மகாபலியோட வாழ்க்கை பாருங்கோ, ஆச்சாரிய பக்தியோடு இருந்த வரைக்கும் எல்லாம் தானா கிடைச்சது. அந்த ஆச்சாரிய பக்தியை எப்ப இழந்தானோ உள்ளதெல்லாம் போயிடுத்து. அப்ப அதுதான் நமக்கும், ஆச்சாரியன்ட்ட பக்தியோடு இருந்தால் நமக்கு வாழ்வு. இங்கே சுக்கராச்சாரியார் சொல்கிறார், தக்கது இதன்றென்று தானம் விலக்கிய, இது தப்பு தகாது நீ கொடுக்காதேன்னு சொல்லி தானம் பண்ணுபவனை விலக்கினார், தடுத்தார்.
கேட்க மாட்டேன்ட்டான். ஆனாலும் அந்த ஆச்சாரியனுக்கு சிஷ்யன் மேல அபிமானம். அதனால சுக்கராச்சாரியார் என்ன பண்ணாராம், எப்படியாவது இவனை காப்பாத்தணும், அதுக்கு என்ன வழி? அந்த காலத்துல தானம் பண்ணும்போது ஒரு கமண்டலத்துல அப்படியே அந்த தீர்த்தத்தை தாரை வார்த்து கொடுப்பார்கள். இந்த கிண்டின்னு பாத்திரம் சொல்றோம் இல்லையா, அதுக்கு தனியா மூக்கு இருக்கும். அந்த மூக்கு வழியா ஜலத்தை யார் தானம் வாங்குறாரோ அவர் கையில சேர்க்கணும். அந்த கிண்டி மூக்கு வழியா அந்த ஜலம் வந்து அவர் கையில விழுந்துருத்துனா அந்த பொருளை தாரவாத்து கொடுத்துட்டோம், அவருக்குன்னே வழங்கி விட்டோம்னு அர்த்தம். அப்படி மகாபலி தன் மனைவி விந்தியாவளியை வர சொன்னா கிண்டியோட வந்தா அதுல அப்படியே தீர்த்தத்தை சேர்த்து வாமனமூர்த்தியின் கையில வந்து அது படும்படியாக வச்சிருக்கான் மகாபலி. அப்ப சுக்கராச்சாரியார் என்ன பண்ணாராம், ஒரு சின்ன வண்டு போல் வடிவம் எடுத்துக்கொண்டு அந்த கமண்டலம், அந்த கிண்டியின் மூக்கை வந்து அடைச்சுட்டாராம். ஏன்னா தண்ணி விழுந்தாதானே தானம் கொடுப்ப, இந்த மூக்கை வண்டு அடைச்சிருத்துன்னா தானம் பண்ண முடியாது. தானம் பண்ண முடியாம போயிடுத்துன்னா அட்லீஸ்ட், ஏன்னா மனைவி பக்கத்துல விந்தியாவளி இருக்கா இல்லையா, அவ சென்டிமெண்டலா சொல்லிடுவா, பாருங்க தீர்த்தம் வரல, ஏதோ அடைச்சுன்றது, சென்டிமெண்டலா சரியில்லை, தானம் பண்ணலைன்னு ஏதாவது சொல்லுவா. அப்படியாவது தானம் செய்வதை மகாபலி நிறுத்துவான். அப்படி தன் சிஷ்யனுடைய க்ஷேமத்துக்காக சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய அந்த சுக்கராச்சாரியார் வண்டாக கிண்டிக்குள்ளே போய் அமர்ந்து கொள்ள, மூக்கை அடைத்து கொள்ள, கிருஷ்ணா நீ என்ன பண்ண, சுக்கிரன் வண்டு வடிவில் இருந்த சுக்கராச்சாரியாருடைய கண்ணை, அந்த கண்களை துரும்பால், துரும்புன்னா தர்பை புல்லுன்னு அர்த்தம். இந்த வாமனமூர்த்தி கையில தர்பை புல் வச்சிருந்தாராம். அந்த தர்பையால என்ன பண்ணாராம், கிளறிய, கிளறுதல் அப்படின்னா கலைத்தல்னு அர்த்தம். அந்த தர்பையால கண்ணை குத்திட்டாருன்னு அர்த்தம். அதுக்காக உடனே பகவான்னா கண்ணை குத்துவார் அப்படின்னு பயந்துட வேண்டாம். இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. மகாபலி தானம் தானே கொடுத்தான், அவன்கிட்டேருந்து ஏன்பா மொத்த சொத்தையும் பெருமாள் பறிச்சார்னா, மகாபலி ஆச்சாரியன் பேச்ச மீறி நடந்துட்டான். நீ தானமாவே இருந்தாலும் ஆச்சாரிய நியமனத்தோடு பண்ணியிருக்கணும், ஆச்சாரியன் பேச்ச மீறின சொத்து போயிடுத்து. சரி, சுக்கராச்சாரியார் சிஷ்யனுக்கு நல்லது தானே பண்ணார், அவருக்கு ஏன்பா கண்ணை குத்தினான்னா காரணம் இருக்கு. இன்னொருத்தன் தானம் பண்ணும் போது நாம தடுக்க கூடாது, அது பெரிய பாப்பம். தானம் கொடுக்கறது எப்படி புண்ணியமோ அது போல தானம் கொடுப்பவரை இன்னும் குடுன்னு நாம என்கரேஜ் பண்றதும் பெரிய புண்ணியம். அதே சமயம் அவன் பாட்டுக்கு ஒருத்தன் தானம் கொடுக்கும்போது நீ தானம் கொடுக்காதேன்னு தடுத்தோம்னா அது பெரிய பாப்பமா. அப்படி சில பேர் இருக்கா, தானும் மற்றவளுக்கு எதுவும் கொடுக்க மாட்டா, இன்னொருத்தன் யாரா தானம் பண்ண போனா அவனையும் கெடுப்பா. இது போல தப்பு பண்ணால் தண்டிப்பேன்னு உணர்த்தத்தான் சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய, அந்த சுக்கராச்சாரியருடைய கண்களை தர்பையாலே கிளறிய, அப்படி குத்தினவாறே அந்த வண்டு சுக்கராச்சாரியார் வெளியில விழுந்து விழுந்துட்டார். கிண்டியில இருந்து தீர்த்தம் பகவானுடைய கையில வந்து சேர்ந்துருத்து. உடனே பெரிய வடிவம் எடுத்தான், மண்ணுலகத்தை அளந்தான், விண்ணுலகத்தை அளந்தான். மூணாவது அடியை எங்க வைக்கிறதுன்னா மகாபலியின் தலையிலேயே வச்சுக்கோன்னு பிரார்த்தித்தான். இந்த வரலாறெல்லாம் மேற்கொண்டு உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த சரித்திரத்தை எதுக்கு கோட் பண்ணான்னா, உங்ககிட்ட அதிதி தேவின்னு ஒருத்தி விரதம் இருந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கா.
அவளுடைய பிள்ளைகளுக்கு ராஜ்யத்தை மீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக எப்பா நீ எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்க, யாச்சகம் கேட்கறாப்புல கேட்டுட்டு போய் மகாபலிட்ட 3 அடி நலம்னு வாங்கி அதை சுக்கராச்சாரியார் தடுத்த போதும் சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய அந்த சுக்கராச்சாரியாருடைய கண்களையும் அந்த தர்பையாலை குத்தி அவரை வெள்ள தள்ளி இவ்வளவு காரியம் பண்ற நீ, நான் உன்னை அவ்வளவா பண்ண சொன்னேன், தாவி உலகத்தை அளக்க சொன்னேன், தாவி வந்து என்னை கட்டிக்கோன்னு சொன்னா இதுக்கு போய் இவ்வளவு பேச்சு பேசலாமா, ஒழுங்கா சங்கு சக்கரத்தோடு வந்து கட்டிக்கோன்னா. கிருஷ்ணன் சொன்னா அதுதான் கேட்டேன், இதை வேற கையில தூக்கின்னு வரணுமான்னா. நீ தனியா தூக்கின்னு வர வேண்டாம், சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே, உன் கையில தான் சக்கரத்தாழ்வார் எப்போதுமே எழுந்தருளி இருக்கிறாயே, நீ ஒரு தர்பையால சுக்கிராச்சாரியார் கண்ணை குத்தினாயே, அந்த தர்பையில கூட சக்கரத்தாழ்வார் தான் இருந்தார். பாட்டை நன்னா அப்படியே தொடர்ச்சியா வேகமா சேவிச்சு பாருங்க புரியும். சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சக்கரத்தாழ்வார் தான் அந்த தர்பைக்குள்ளே ஆவேசித்து அதன் மூலமாக அந்த வண்டின் கண்களை குத்தி இருக்கிறார் என்பது இதன் மூலமாக நமக்கு புரிகிறது. பெருமாள் எந்த ஆயுதம் பயன்படுத்தினாலும் அது சக்கரத்தாழ்வாருடைய அம்சம். இப்போ மத்ஸ்யாவதாரத்துல அந்த மீனுக்கு ஒரு கொம்பு இருந்தது, அந்த கொம்பும் சக்கரத்தாழ்வாருடைய அம்சம். அது போல கூர்மாவதாரத்துல அந்த ஆமையினுடைய ஓடு அது சக்கரத்தாழ்வாருடைய அம்சம். வராக பெருமாளுடைய கோரைப்பல் சக்கரத்தாழ்வாருடைய அம்சம். நரசிம்மருடைய நகங்கள் சக்கரத்தாழ்வாருடைய அம்சம். அதுபோல வாமனமூர்த்தி பயன்படுத்தின தர்பை சக்கரத்தாழ்வாரோட அம்சம். பரசுராமருடைய கோடாரி சக்கரத்தாழ்வாரின் அம்சம். ராமபிரானுடைய வில் சக்கரத்தாழ்வாரின் அம்சம். பலராமனுடைய கலப்பை சக்கரத்தாழ்வாருடைய அம்சம். கிருஷ்ணன் கையில சக்கரமே ஏந்தி கொண்டிருக்கிறான். அடுத்து கல்கி அவதாரத்துல ஒரு கத்தி ஏந்த போகிறார், அது சக்கரத்தாழ்வாருடைய அம்சம். ஜெயஹேத்திஷு சத்சு ஏவஹந்தா ரிபூணாம் தொமேவ என்று நடாதூர் அம்மாள் ஹேத்தி புங்கவஸ்தவம்ங்கிற துதியில பெருமாள் கையில எந்த ஆயுதம் பயன்படுத்தினாலும் அந்த ஆயுதம் சக்கரத்தாழ்வார் என்பதை தெளிவாக காட்டியிருக்கிறார். அப்போ உன் கையில வலக்கரத்துல ரேகை வடிவில சக்கரத்தாழ்வார் எப்போதும் இருந்துட்டே இருக்கார். நீ எந்த ஆயுதம் பயன்படுத்தினாலும் அதில் ஆவேசிக்கிறார். அப்படி இருக்கும்போது நீ ஏன்டா தனியா தூக்கின்னு வரணும், அவர் தான் கையிலேயே இருக்காரே. அந்த சக்கரத்தோடு வந்து என்ன ஆலிங்கனம் பண்ணு, சக்கர கையனே அச்சோ அச்சோ அச்சோன்னா அணைச்சுக்கோன்னு அர்த்தம். வாடா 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 என்ன அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ, சக்கர கையனே அச்சோ அச்சோ. அத்தோடு பாஞ்சஜன்யம் சங்க விட்டுடாத. சக்கரம் எப்படி எப்போதும் வலக்கையை விட்டு பிரியாமல் இருக்கிறதோ பாஞ்சஜன்ய சங்கும் இடக்கையை விட்டு பிரியாமல் இருக்கோ இல்லையோ, அதான் சங்கம் இடத்தானே. சங்கை பாஞ்சஜன்யத்தை இடத்தானே இடக்கையில் கொண்டவனே அச்சோ அச்சோ கிருஷ்ணா வாடா அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ ஓடி வா சங்கு சக்கரத்தோடு வந்து அணைச்சுக்கோ அப்படின்னு அழைப்பதுதான் இந்த ஏழாவது பாசுரம். மிக்க பெரும் புகழ் மாவலி வேள்வியில் தானத்தாலும் ஆச்சாரிய பக்தியாலும் பெரிய புகழ் பெற்ற மகாபலியின் யாகசாலைக்கு போய் தக்கது இதன்றென்று தானம் விலக்கிய, தானம் பண்ணாதேன்னு சொல்லி குரு சுக்கராச்சாரியார் தடுத்து சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய, அந்த சுக்கிரன் அந்த கிண்டியினுடைய மூக்கு துவாரத்தை வந்து அடைத்து கொண்ட போது அவர் கண்ணை தர்பையாலை குத்திவிட்ட சக்கர கையனே அச்சோ அச்சோ. திருக்கையில் சுதர்சன சக்கரத்தை ஏந்திய எம்பெருமானே வந்து என்னை அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ. சங்கம் இடத்தானே அச்சோ அச்சோ, இடது திருக்கரத்திலே சங்கை ஏந்தி கொண்டிருப்பவனே அச்சோ அச்சோ என்று அழைப்பதுதான் இந்த பாசுரம். மிக்க பெரும் புகழ் மாவலி வேள்வியில் தக்கதி இதன்றென்று தானம் விலக்கிய சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோ, சங்கம் இடத்தானே அச்சோ அச்சோ. தானத்தாலும் ஆச்சாரிய பக்தியாலும் புகழ்பெற்ற மகாபலியின் யாகசாலைக்கு போய் அங்கே தானம் பண்ணாதேன்னு தடுத்த சுக்கராச்சாரியாருடைய கண்ணை தர்பையாலே கலக்கி விட்ட, கிளறுதல்னா அப்படி கலக்கிறதுன்னு அர்த்தம். தர்பையை உள்ள விட்டு கண்ணை நோன்றதுங்கிறோம் இல்லையா, அப்படி கிளறிய சக்கரத்தை கையில் கொண்டவனே, சக்கரத்தையே துரும்பாக பயன்படுத்தினவனே அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ. இடக்கையில் சங்கு கொண்டவனே வந்து அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: You went to the place of sacrifice of Mahabali with fame due to his generosity and devotion to his guru. As he was about to donate 3 feet land to you, his guru Shukracharya objected to it. At that time, you just hit the eyes of Shukra with the Darba grass, which is none other than your own Sudarshana Chakra. Oh Krishna, come and embrace me. Acho, Acho. Oh the one with the conch Panchajanyam in your left hand. Acho, Acho, come and embrace me என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்போ கூப்பிட்டா கிருஷ்ணன் வரணும் இல்லையா? அவன் அதை விட கெட்டிக்காரன். அவன் சொன்னான், வாமன அவதாரத்தை பாதி பாடின, பாதி பாடிட்டு அப்படியே விட்டா எப்படி? மேற்கொண்டு நடந்த சம்பவத்தை சொல்லு, சொன்னா நான் அதுக்கப்புறம் வந்து அணைச்சுக்கிறேன்னா. மேற்கொண்டு என்னப்பா நடந்தது, அதுதான் உலகத்தை அளந்த அவ்வளவுதானே அப்படின்னா கிருஷ்ணன் சொன்னா, இல்ல பொதுவா புராணத்துல எல்லாம் அப்படித்தான் 3 அடி பகவான் வந்து ஓரடியால் மண்ணுலகம் இன்னொரு அடியால் விண்ணுலகம் அளந்தார் இதெல்லாம் சொல்லுவா. ஆனா இது இல்லாம ரகசியமா ஒரு சரித்திரம் இருக்கு. மகாபலிக்கு நமுச்சின்னு ஒரு பிள்ளை இருந்தான். அந்த நமுச்சிங்கிறவன் வாமனமூர்த்தியோட சண்டைக்கு வந்தான். அந்த நமுச்சியை பெருமாள் வீழ்த்தினாராம். இந்த சரித்திரம் நாங்கள்லாம் பெருசா கேள்விப்பட்டது இல்லையே நான் பெரியாழ்வார் யசோதை. கிருஷ்ணன் சொன்னான், மத்தவாள்லாம் எதை பார்க்கலையோ அதெல்லாம் உன்னுடைய தெய்வீக கண்ணுக்கு காட்டுறது தானே என்னுடைய வேலை. வாமன அவதாரம்னு பாடிட்ட, அதுல ஒரு ரகசியம் இருக்கு, அதையும் சேர்த்து காட்டுகிறேன், அதை சேர்த்து பாடு, அப்புறம் வந்து கட்டி அணைச்சுக்கிறேன்ட்டான் கிருஷ்ணன். சரி, அந்த நமுச்சி யாரு, அவன் சரித்திரம் என்ன, பகவான் எப்படி வீழ்த்தினான், அதை அடுத்த பாசுரத்தில் பெரியாழ்வார் யசோதைக்கு மட்டும் விசேஷமா கண்ணன் காட்ட அதை அனுபவித்து பாடப்போகிறாள். ஒரு தெய்வீக தரிசனத்துக்காக அடுத்த பகுதி வரை காத்திருப்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
மிக்க பெரும் புகழ் மாவலி வேள்வியில் தக்கதி தன்றென்று தானம் விலக்கிய மிக்க பெரும் புகழ் மாவலி வேள்வியில் தக்கதி தன்றென்று தானம் விலக்கிய சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோ சங்கமிடத்தானே அச்சோ அச்சோ. சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோ சங்கமிடத்தானே அச்சோ அச்சோ.